நண்பர்களே, மட்ரக்கா மட்ரக்கா அப்படின்னு ஒரு ரூட்டை போட்டு அதுலேருந்து தாய்ப்பு போகிற செக் பாயிண்ட்டு, அதுக்கு பிறகு தக்குபஜ் ரோடுங்கிறத நம்ம போட்டோம். பழைய டிரைவரு சிலப்போ முன்னாடி போயிருக்கிறாங்க. நான் வந்து மட்ரக்கா ரூட்டில் வருஷத்துக்கு ஒரு தடவை போவோம். ஹஜ்ஜு டைமில் வண்டியை திருப்புவாங்க. அதில் நான் நின்று இன்னைக்கு போகிற வார பார்த்துட்டே போகிற மாதிரி இது என்னதான் இருக்குன்னு பார்த்தா அந்த காலத்தில் வாழ்ந்துருக்கிறாங்க அந்த வீடுகள். அதே மலை அந்த கல் உருந்து கிடக்கும் இல்லையா, அதை எடுத்து வீடு கட்டி இங்கே பாருங்க. இது உள்ளே இப்போ என்ன வேணாலும் நடக்கும், என்ன வேணாலும் இருக்கும், சொல்ல முடியாது. அதனால் உள்ளே போகலை. பாம்பு இருக்கிற ஒரு ஜன்னல் மாதிரியே இருக்குது பாருங்கள். உள்ள பெரிய ரூமே இருக்குது. ஏன்னா ஜின்னுகள் வாழக்கூடிய இடங்களாகவும் மேபி எனக்கு அப்படி தான் தெரியுது, இருக்கலாம். ஏன்னா யாருமே கிடையாது அங்கே. இதெல்லாம் வந்து ஓடைகள் இருக்குது, அந்த மலை அடிவாரத்தில் இருக்குது, அங்கெல்லாம் யாரும் போக முடியாது. அதனால் நீங்களும் இதை பாருங்கள். அதுக்காண்டி இப்போ ரோடு போட்டு இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. எத்தனையோ வருஷமாக இருக்குது, போக்குவரத்துலாம் அதிகமாக கிடையாது. புரியுதா? இதெல்லாம் அந்த காலத்து வீடு தான், மக்கள் வாழ்ந்துருக்காங்க.